Kathijavin உலகத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கல்யாணத்துக்கு வந்த கிஃப்ட்டு பொருள்லாம் பார்க்க போகிறோம். எங்கள் அண்ணன் மகளுக்கு மதுரையில் கல்யாணம் நடந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த கல்யாணத்துக்கு வந்த கிஃப்ட்டுகளை எல்லாத்தையும் பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் சேர்ந்து பிரித்தோம். பொதுவாகவே கல்யாணங்க அப்படின்னாலே கிஃப்ட்டு வந்ததுன்னா குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து உட்காந்து பிரிப்போம். அது எல்லா கல்யாணத்துலேயும் நடக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் அண்ணன் மகா கல்யாணத்துக்கும் அந்த கிஃப்ட்டுகளை பூரா எல்லோரும் பிரித்தோம். பிரிச்சுட்டு நான் அதை வந்து என்னென்ன வந்திருக்குன்னு ஒன்று ஒன்றா வீடியோ எடுத்தேன். எல்லா கல்யாணத்துலேயும் நான் எடுத்ததில்ல, இந்த கல்யாணத்தில் மட்டும் எடுத்திருக்கேன். எல்லோரும் வந்து ஒரு ஒரு விதமாக கொடுத்துருந்தாங்க. நல்லா வித்தியாசமான கிஃப்ட்டும் வந்துருந்துச்சு. இப்போ வாங்க நம்ம என்னென்ன கிஃப்டெல்லாம் வந்துச்சுன்னு ஒன்று ஒன்றா தனித்தனியாக பார்க்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து பொதுவாகவே அதிகமாக என்ன பண்ணுவாங்கன்னா வாட்ச் கொடுப்பாங்க. அதாவது நமக்கு பயனுள்ள பொருள் கொடுக்குறவங்கன்னா மெயினாக அந்த வாட்சை தான் தூக்கி தூக்கி கொடுப்பாங்க எல்லோரும். அந்த பாருங்கள் வாட்ச் வந்திருக்கு. இப்போ வாங்க நம்ம என்னென்ன பொருள் வந்துச்சுன்னு தனித்தனியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய பொருள் பார்ப்போம். லாஸ்ட்டாகவும் இன்னொரு பெரிய பொருள் வந்தது, அதையும் நம்ம பார்க்கலாம். இது நல்ல நான்ஸ்டிக் கடாய், மில்டன் கம்பெனிலேருந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப இது பழகுனவங்க தான் கொடுத்துருந்தாங்க. நல்லா மாடலாக இருந்துச்சு. இன்டெக்ஸ் ஸ்டவ்லேயும் வைக்கிற மாதிரி, பேஸ் வந்து இன்டெக்ஸ் ஸ்டவ்வில் வைக்கிற மாதிரியும் இருக்குது. மில்டன் கம்பெனினாலே உங்களுக்கு சொல்லவே வேணாம், நல்லாயிருக்கும். நல்லா இருந்துச்சு, பார்க்கவே நல்ல மாடலாக இருந்தது. இது வந்து இதை பற்றி சொல்லியே ஆகணும். இது வந்து கையிலே எழுதுனதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக மாடலாக எழுதியிருக்காங்க. அரபில் ஏதோ ஒரு ஆயத்தை எழுதிட்டு அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையோட பேரையும் அரபுலேயே எழுதி கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது எங்கள் ரிலேட்டிவ் பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு பண்ணது தான். ரொம்ப அழகாக பண்ணியிருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச கிஃப்டாகவும் இருந்துச்சு இது. அடுத்து அதான் ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சு அதுக்கடுத்து வாட்ச். எல்லாமே வாட்ச் தான் கொஞ்சம் எல்லாம் பொதுவாக அப்படி தான். என் பையன் கல்யாணத்துலேயும் அப்படி தான் நிறையா கிட்டத்தட்ட 12-13 வாட்சே கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஐஸ் பாக்ஸ். நம்ம பிக்னிக்லாம் போவோம்ல, அப்போ இது நல்லா யூஸ் ஆகும். நம்ம இதில் வந்து சின்ன சின்ன கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை போட்டு ஐஸு கட்டியை போட்டு எடுத்துகிட்டு போனோம்னா நல்லா கூலிங் தாங்கும். அந்த ஐஸ் பாக்ஸ் தான் இது.
நல்லா இருந்தது பார்க்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, நல்ல கனமாகவும் இருந்தது, நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதுவும் இல்லாத ஓப்பன் பண்ணவே முடியல, நல்லா டைட்டாக கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, இப்படி டைட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த ஐஸ் வந்து சாமானியத்தில் கரையாது. என்னால் ஒரு கையால் ஓப்பன் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் அண்ணன் பையனை விட்டு தான் திருப்பி ஓப்பன் பண்ண சொன்னேன். இந்த பாருங்கள், உள்ளே இது வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 3-4 லிட்ரு கணக்கில் இருக்கும். அதான் 4 லிட்ரு அளவு கணக்கு. நம்ம நிறைய ஐஸ் போட்டு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை வந்து ஐஸ் க்யூப்பும் நிறையா போட்டு கூட கொண்டு போகலாம். அந்த மாதிரி நல்லா யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு இருந்தது. அடுத்து என்னன்னு பார்ப்போம். ஏன்னா நான் பிரிக்கவே இல்லை, அதனால் நான் ஒன்றே ஒன்றாவது பிரித்து பார்க்கணுன்றக்காக நான் இதை உட்காந்து கொஞ்சம் பிரித்தேன். இது என்ன கிஃப்ட்டுன்னு தெரியலை, பிரித்தா தான் தெரியும் இதுக்குள்ளே என்ன இருக்குன்ட்டு. ஆனால் இந்த கிஃப்ட் பிரிக்கிறன்றது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? ஏன்னா அதுக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியாமல் திறந்து பார்க்கையில அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது வந்து கப்பு தான் இருந்தது, 6 கப்பு. ஆனால் குட்டி கப்பு தான், ஆனால் நல்லா நல்லா ரோஸ் போட்டு இது ஒரு மாதிரி வித்தியாசமாக வளைஞ்சிட்டு இது ஒரு மாடலாக இருந்துச்சு. சின்ன கப்பு. நாங்கள் வந்து பத்திரிக்கையிலே கிஃப்டே வேணான்னு சொல்லி தான் போட்டிருந்தாங்க. அப்படி இருந்தாலுமே கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க, ஒரு சிலர் கொடுத்துருந்தாங்க. அதிலேருந்து வந்தது தான் இதுவும். இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் போட்ட வாட்சு தான். பொதுவாக நாங்கள் ஃபோட்டோலாம் வைக்க மாட்டோம், ஏன்னா உருவம் வைக்கக்கூடாதுன்ட்டு. அதனால் நாங்கள் இதை பிச்சு போட்டுட்டு எதாவது பூக்களை வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். இது ஒரு வித்தியாசமாக இருந்தது. பாருங்களேன் எப்படி மேலே போகுதுன்னு பாருங்கள். கீழே வச்சா மேலே போகுது. இது வந்து இந்த டைமர் மாதிரி அப்படியே மணல், இந்த மணல் இறங்கும்ல அதே மாதிரி இது வந்து தண்ணியில் ஏதோ போகுது. திருப்பி வச்சா ஆவும் மேலே போகுது பாருங்கள். திருப்பி வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம். ஆனால் டைமர் கணக்கில் தான் போகுது. அது எவ்வளோ நேரம் போகுதுன்னு சொல்ல தெரியல. ஒரு 1/4 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். 1/4 மணி நேரமாக 10 நிமிஷமான்னு தெரியல. இது நல்லா இருந்துச்சு, இதை பார்க்கவே நல்லா இருந்தது. அதுக்கடுத்து வெள்ளியில் வந்த ஒரே ஒரு கிஃப்ட் இது, சந்தன கும்பா. இதுதான் வந்து வெள்ளி கிஃப்ட்டு. சந்தன கும்பா பார்த்தீங்களா, நல்லா இருக்குல்ல, குட்டியாக அழகாக இருக்குது. இது யாரோ கொடுத்துருக்காங்க வெள்ளி கிஃப்ட்டு. அடுத்து இது வந்து ஆயத்துக்குறிச்சி தான் நினைக்கிறேன். ஆமாம், கண்டிப்பாக இது ஆயத்துக்குறிச்சி தான். இது வந்து ஃப்ரேம், ஃபோட்டோ ஃப்ரேமாகவே வந்திருக்கு. இது யாரோ கிஃப்ட் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் மாட்டலாம், ஒன்றும் இல்லை. உருவங்கள் தான் நாங்கள் மாட்ட மாட்டோம், அதாவது ஃபோட்டோலாம் வச்சு மாட்ட மாட்டோம். அதனால் அதில் ஏதாவது பூக்கள் வச்சு மாட்டிக்குவோம். இது ஒரு வாட்ச் தான். பார்த்தீங்களா, கணக்கு பண்ணி பார்த்தா எவ்வளோ வாட்ச். ஆனால் என் பையன் கல்யாணத்துக்கு நிறைய வந்துச்சு. நான் 12 13 வந்துச்சு வாட்ச் மட்டுமே. அதிகமாக தான் வந்துச்சு என்னோடய பையன் கல்யாணத்துக்கு. ஆனால் எங்கள் அண்ணன் மக கல்யாணத்துக்கு ஓரளவுக்கு வாட்ச் குறைஞ்சு. அதான் இது கூட வாட்ச் தான் பாருங்களேன். இது வந்து டேபிளில் வைக்கிற மாதிரி ஒரு பெண்ணோடு இருக்குது. சும்மா நம்ம டேபிளில் ஏதாவது தேவைப்படையில் அந்த வாட்ச் டைம் பார்த்துட்டு இந்த பெண்ணை எடுத்து ஏதாவது எழுதுறது அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா நல்லா மாடலாக இருந்தது. பொண்ணோட காலேஜில் படித்த பிள்ளைங்க தான் இந்த மாதிரி வித்தியாசமாக யுனிக்கான கிஃப்ட்டுகள்லாம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய பெரிய கிஃப்டெல்லாம் வேறு ஆள் கொடுத்தது. இந்த மாதிரி மாடலாக உள்ள கிஃப்ட் எல்லாமே பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தது, குட்டி குட்டியாக அழகாக. இது பாருங்களேன், பார்க்க கண்ணாடி மாதிரியே இருக்குது. ஆனால் இதுவும் ஃபோட்டோ ஃப்ரேம் தான் போல். ஆனால் நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் வைக்க மாட்டோம். இருந்தாலும் அதை லைட்டு போட்டால் அந்த ஃபோட்டோ வச்சுக்கலாம் போல். அதில் அந்த இந்த மாதிரி ஏதோ ஃபோட்டோ வச்சுக்கலான்ற மாதிரி அதில் சும்மா அவங்க ஒரு ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. அது லைட் ஆஃப் ஆகுது. இது வந்து சார்ஜரும் இருக்குது அதில். இதுவும் கப்பு தான். அதிக பேர் வந்து வாட்சு கப்பு அது அதிகமாக வந்திருக்கு. ஒரே மாடல் கிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கப்புங்க, டீ குடிக்கிற கப்பு, கப் அண்ட் சாசர். அதுக்கப்புறம் வாட்சு தான் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. இது ஒரு மாடலாக இருந்தது இந்த கப்பு. அதுக்கடுத்து பாருங்கள், இதுவும் யூனிக்கான கிஃப்ட்டு தான். இதுவும் வந்து பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தது தான் நினைக்கிறேன். இந்த ஃப்ரெண்ட்ஸுங்க தான் நல்லா வித்தியாசமாக நல்லா யூனிக்கான அழகான மாடலாக ஒரு கிஃப்ட்டு பண்ணியிருக்காங்க. இது உள்ளே வந்து ஒரு ரோஸில் அப்படியே ஒரு ரிங் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஏதோ தண்ணி மாதிரி இருக்குது. அது ஸ்னோ மாதிரி இருக்குது. அந்த பட்டன் பாருங்கள், இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணால் மியூசிக் அடிக்குது. அது ஸ்னோ மாதிரி அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. மியூசிக் சவுண்டு வந்து லைட் எரியுது, லைட் எரிஞ்சிட்டு மியூசிக் அடிக்குது, அந்த மாதிரி இருந்துச்சு. இதுவும் நல்லா இருந்தது, பார்க்க அழகாக இருந்துச்சு. அதுக்கடுத்து இதுவும் ஒரு வாட்ச் தான். இது வந்து டைட்டன் வாட்ச். இதுவும் புது மாடலாக இருந்துச்சு.
பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. டைட்டன் வாட்ச் நடுமுள்ளே காணா அந்த மாதிரி. இதுவும் பார்த்தா கப்பு தான், 6 கப்பு. இது ஒரு கலராக, இது ஒரு டிசைனாக இருந்துச்சு. அதுக்கடுத்து இந்த பூ இது அப்படியே ஜாடியோடையே அந்த ஸ்டாண்டோடையே இந்த பூங்கொத்து வந்து யாரோ ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா இருந்துச்சு. ஆனால் நிறையா வித்தியாசமான பொருட்கள்லாம் வந்துச்சு. ஒரு சிலது மட்டும்தான் அதான் அதிக வாட்சு அந்த கப்புங்க, கப் அண்ட் சாஸ் இருக்குது பாருங்கள், அது வந்துச்சு. இது பாருங்கள், ஈஃபில் டவரு, இதுவும் பார்க்க நல்லா இருந்துச்சு. ஷோகேஸ்களில் வைக்கலாம், பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் இது ஒன்றும் மெட்டல் கிடையாது, பிளாஸ்டிக் தான். வீணாக உடஞ்சிரும், லைட்டாக கீழே விழுந்தாலே உடஞ்சிரும். இதுவும் பாருங்கள், அப்படியே வந்து கௌபத்துல்லாவோட கதவு போட்டு இதுவும் ஒரு வாட்ச் தான். இது நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. நல்லா பெரிய வாட்ச்சு, பார்க்க நல்லா அழகாக வேலைப்பாடுகளோட நல்லா இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கிஃப்ட்டும் நல்லா இருந்துச்சு. அடுத்து வெளியே பார்த்தாலே தெரியுது, ஆமாம் இதுவும் கப்புன்னு தான், கப்புன்னு சாசர் தான். கப்பு அண்ட் சாசரோட கொடுத்துருக்காங்க. இதுவும் 6 கப்பு செட்டு தான். இந்த கப்புங்கள்லாம் 6, அதாவது 6 செட்டு அந்த மாதிரி வருது. அடுத்து இதுவும் வந்து பென் ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. அந்த 2 இது கொடுத்துருக்காங்க, பென்னு, அப்புறம் ஏதாவது பின்னுங்க, இந்த ஆஃபீஸ்க்கு யூஸ் ஆகும். ஏதாவது அந்த குண்டூசி இந்த மாதிரி பின்னுங்க அதெல்லாம் அதில் வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், பென்னு வந்து சொருகி வச்சுக்கலாம். பார்க்க நல்லா இருந்தது. இதுவும் யூனிக்கான கிஃப்ட்டு தான். இது யாரோ ஃப்ரெண்ட்ஸ் தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குல்ல, மக்கா மதீனா போட்டு இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. இது எங்கேயா காரில் கூட வைக்கலாம், பார்க்க நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே ஆட்டி விட்டோம்னா அப்படியே ஜிகினா பறக்குது பார்த்தீங்களா, பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, நல்லாயிருக்கு, அழகாக இருக்குது இந்த கிஃப்ட்டும். அடுத்து அவ்வளோதாங்க, இருக்கிறதுலே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான கிஃப்ட்னா இதுதான். பிஜியோனில் எலக்ட்ரிக் அடுப்பு, அதாவது கரண்ட் அடுப்பு, இண்டக்ஸ் ஸ்டவ். இதுதான் வந்து வந்த கிஃப்ட்லேயே கொஞ்சம் காஸ்ட்லியான கிஃப்ட்டு.
இது நல்லா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அது நல்லா கம்பெனி கிஃப்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க, இதோட கிஃப்ட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.